டிஜிட்டல் இந்தியா பெற்று போட்ட மற்றும் ஒரு கள்ள குழந்தைதான் இந்த வாக்கு இயந்திரம். உலகெங்கிலும் பரவி வாழும் அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். ஒரு செய்தியை பார்க்க முடிந்தது. நீதிபதிகள் கேட்ட ஒரு கேள்வி, வாக்குச்சீட்டு முறை இத்தனை கோடி மக்கள் வாழும் நாட்டில் சாத்தியமா என்று கேட்கிறார்கள். இப்போதுதான் வாக்கு இயந்திரத்தில் வாக்கை செலுத்துகிறோம். முன்பு வாக்கு சீட்டில் தான் செலுத்தி கொண்டிருந்தோம். டிஜிட்டல் இந்தியா பெற்று போட்ட மற்றும் ஒரு கள்ள குழந்தைதான் இந்த வாக்கு இயந்திரம். அந்த வாக்கு இயந்திரத்தில் நாம் பதிவு செய்கின்ற வாக்குகள் நமக்கு தான் விழுகின்றனவா என்று நம்மால் ஒருபொழுதும் உறுதியாக சொல்ல இயலாது. ஏனென்றால் அது இயந்திரம், அதை என்ன வேண்டும் என்றாலும் செய்யலாம் என்ற விளக்கு முறைகளையும் பல பேர் செய்து காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதை இந்த அரசாங்கங்களும் இந்த நீதிமன்றங்களும் கண்டுகொள்வதில்லை. நாம் ஒரு காலத்தில் வாக்கு சீட்டில்தான் நமது வாக்குகளை செலுத்தி கொண்டிருந்தோம். அப்போதும் கள்ளத்தனங்கள் அநேகம் செய்தார்கள். கள்ள வாக்குகள் மட்டும்தான் போட முடியும். இப்போது நாம் வாக்கு இயந்திரத்தில் நமது வாக்குகளை பதிவு செய்துவிட்டு அதை அந்த வாக்குகளை எண்பதற்கு மாதங்கள் ஆகிறது. எனக்கு என்னமோ தோன்றுகிறது, அதை இவ்வளவு நாள் வைத்திருக்கும் போது அது ஒருவேளை குட்டிகளை போடும், வாக்குகளை அதிகமாக வரும் என்று நினைக்கிறார்கள் போல. அது தனியொரு விடயம், அதை ஒரு தனி காணொலியில் பதிவு செய்யலாம். நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் கருத்துக்களை பதியுங்கள். வாக்கு சீட்டா வாக்கு இயந்திரமா, எது சரியான முறை என்று, நமக்கு இப்போது எது தேவை என்று நீங்கள் சொல்லுங்கள். அடுத்த தேர்தல்களில் இருந்தாவது இந்த வாக்கு இயந்திரத்துக்கு மாற்றாக வாக்கு சீட்டு என்ற முறையை கொண்டு வர வேண்டும். இவர்கள் சொல்வார்கள், நம்மால் இப்போது அவ்வளவு எளிதாக வாக்கு சீட்டு முறையை கொண்டு வர முடியாது, அதற்கு அதிக வேலைகள் இருக்கும், அதனால்தான் வாக்கு இயந்திரம் என்று. அது நமக்கும் தெரிகிறது. நீங்கள் வாக்குச்சீட்டு எண்ணிக்கைக்கு வாக்குச்சீட்டை நாம் எவ்வளவு சுலபமாக எண்ணலாம், எண்ணிவிடலாம் என்று அதற்கான தீர்வை தான் கொண்டு வரணுமே தவிர இயந்திரங்களை நம்பக்கூடாது. இயந்திரங்களை நாம் எந்த வழியிலாவது கட்டுப்படுத்தி விட முடியும். வாக்குச்சீட்டை நம்மால் யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. அதனால் அனைவரும் வாக்குச்சீட்டுக்கு இந்த அரசாங்கங்கள் மாற வேண்டும் என்று உங்கள் குரல்களை எழுப்புங்கள். உங்கள் கருத்துக்களை இங்கு கருத்து பெட்டியில் பதியுங்கள். வாக்குச்சீட்டா வாங் வாக்கு இயந்திரமா, நீங்களே உங்கள் பதில்களை கூறுங்கள். அதிக மக்களிடம் சென்றடைய பகிருங்கள். நன்றி, வணக்கம்.